நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். அலைமகள் திருப்புகழ் பாடிடுவோம். எங்கள் திருமகள் மலரடி தாழ்பணிவோம். நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஆதிலட்சுமியே சரணமம்மா. சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஜோதிலட்சுமியே சரணமம்மா. கொஞ்சிடும் தாமரை மலர் மீது ஒரு அஞ்சக தாயாய் வீற்றிருப்பாய். கெஞ்சிடும் அடியவர் குறை தீர்த்து எங்கள் குலவிளக்கே நீ அருள் புரிவாய். மஞ்சளும் குங்குமம் நிலைத்திடவே திரு மாங்கல்யம் காத்து துணை வரவே. மஞ்சளும் குங்குமம் நிலைத்திடவே திரு மாங்கல்யம் காத்து துணை வரவே. மங்களநாயகி தாய் உனக்கு குலமங்கையர் ஏற்றிடும் திருவிளக்கு. நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். பொங்கிடும் நான்மறை வேதங்களும் உந்தன் பொன்முகம் கண்டு புகழ்ந்திருக்கும். எண்ணிய காரியம் நிறைவேற உந்தன் பொற்கரம் என்றும் வரம் கொடுக்கும். நெஞ்சினில் உன்னாமம் நிறைந்திடவே நீ தஞ்சமும் தந்து காத்திடவே. நெஞ்சினில் உன்னாமம் நிறைந்திடவே நீ தஞ்சமும் தந்து காத்திடவே. மங்களநாயகி தாய் உனக்கு குலமங்கையர் ஏற்றிடும் திருவிளக்கு. நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். அலைமகள் திருப்புகழ் பாடிடுவோம். எங்கள் திருமகள் மலரடி தாழ்பணிவோம். நெற்றியில் செந்தூர திலகமிட்டு பசுவனையூற்றி திருவிளக்கை ஏற்றிடுவோம். சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஆதிலட்சுமியே சரணமம்மா. சரணமம்மா சரணமம்மா எங்கள் ஜோதிலட்சுமியே சரணமம்மா.
திருவிளக்கை ஏற்றும்போது ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி என்று சொல்லி ஏற்ற வேண்டும். திருவிளக்கை அதாவது திருவிளக்கை குளிர்விக்கும் போது ஒளியுடன் சென்று பொருளுடன் வாருமம்மா அப்படின்னு சொல்லிட்டு மலையேற்றணும். ஆனால் தீப பூஜை செய்யும் பொழுது தீப மங்கள ஜோதி நமோ நமன்னு சொல்லிட்டு பூஜை பண்ணி விளக்குக்கு மணி காட்டி மணி அடித்து தீவாரணை காட்டும்போது தீப மங்கள ஜோதி நமோ நமோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறது ரொம்ப விசேஷம். இந்த திருவிளக்கு பூஜை இங்கே வந்து கோவிலில் நடக்கிறது, இல்லை மற்றபடி வீட்டில் டெய்லி ஏற்றுறது, இது எல்லாமே விளக்கு நல்லது. விளக்கு ஏற்றுவது வந்து காலையில் தவறாமல் ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றலாம். அதே மாதிரி மாலை நேரம் ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றி வணங்குறது ரொம்ப சிறப்பு. வீட்டில் வந்து கிழக்கு பார்த்து ஒரு திரியும் வடக்கு பார்த்து ஒரு திரியும் போட்டு விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். எல்லோரும் விளக்கேற்றி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.